உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்ம ஞானம், அன்பே சிவம், மனமே குரு. ஐயா பிரம்மஸ்ரீ சத்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை BRAMAGANAKULU பாடசாலை சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். நம்ம ஒவ்வொரு விஷயத்துலேயுமே வந்து ஒரு வைராக்கியமும் அந்த செயலில் அந்த விஷயத்தில் வந்து ஒரு கட்டுப்பாடும் எந்த அளவுக்கு கடைப்பிடிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த செயலினோட தன்மை அமையும். அப்போ அதில் நம்ம எந்த அளவுக்கு அது எந்த ஒரு விஷயமாகவும் இருக்கலாம், அதில் வந்து தாகம், காமம், இயலாமை, அதாவது நம்மளால் முடியல அதனால இந்த காரியத்தை செஞ்சேன் நான், என்னால் அதை வந்து சமாளிக்க முடியல அதனால் இப்படி செஞ்சேன் அப்படின்னெல்லாம் கூட நம்ம அதுக்கு அந்த சூழல் வந்து அமையும் போது நம்ம அதுக்கு ஒரு காரண காரியங்களை சொல்லுவோம். அதுக்கு நமக்கு என்ன வேணும்னா நம்மளை நம்ம வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அந்த ஆற்றலை நம்ம நம்ம கைவசம் வச்சுருக்கணும். அப்போ அந்த நம்மளை நம்ம கட்டுப்படுத்தி எல்லாத்தையும் எல்லாமே வந்து இந்த யானைக்கு அங்குசம் வச்சுருக்கிற மாதிரி நம்ம புலன்களுக்கும் நம்மளுடைய எண்ணங்களுக்கும் அந்த அங்குசமாக நம்ம வந்து ஒரு பொருளை வச்சுருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி முடியாத அது காம நிலைகளாக இருக்கலாம், தாக நிலைகளாக இருக்கலாம். தாகம்னா எல்லாத்தையும் எல்லா இதுகள்லேயும் தாகம், அந்த தாகத்தை அடக்க முடியாமல், அந்த காமத்தை அடக்க முடியாமல், அந்த கடமையை வந்து கடமையை கடமையாக செய்ய முடியாமல் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, ஆணைக்கு இருக்கிற அங்குசம் மாதிரி நம்மகிட்ட அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அங்குசம் நம்மகிட்ட இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி நிலை வரும்போது அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அங்குசமாக இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகம்தான், மெஞ்ஞான பாதை தான். அப்போ அதை வந்து நல்லா அந்த அங்குசத்தை, அந்த ஆன்மீகம்ங்கிற அந்த அங்குசத்தை வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருந்து நம்ம வெளிவர முடியும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரு ஜென்னுடைய ஒரு கதை இருக்குது, அது சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
அது ஒரு ஒரு ஆசிரமம், ஜென்னு ஆசிரமம். அவர் ஞானி. அங்கே சீடர்கள், அவரோட சீடர்கள்லாம் இருக்கிறாங்க. அவர் அவர் அந்த ஜென் ஞானினால் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த ஆசிரமத்தை வேலை வெட்டிகளை செய்ய முடியுமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இவருக்கு வயசாகிடுது. அப்போ சீடர்கள்லாம் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க, நம்ம குருநாதருக்கு வந்து வயசாகிடுச்சு, வேலை முன்ன மாதிரி செய்ய முடியல, அதுக்காக ஒரு ஆளை போட்டுக்கலாம் நம்ம ஆசிரமத்துக்கு அப்படின்னு சொல்லி அந்த தன்னுடைய குருக்கிட்ட வந்து அந்த சீடர்கள்லாம், சாமி ஏதோ ஒரு ஆளை வந்து இங்கே வந்து போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த வேலைகள்லாம் வந்து அதிகமாக இருக்குது, அந்த வேலைகளை கொஞ்சம் குறைச்சிக்கலாம், எங்களுக்கும் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஆம்பளை ஆளே போடணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு பொம்பளை ஆளை போட்டுக்கிட்டால் கூட சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை கொடுக்குறாங்க. அப்போ அதுக்கு அந்த குரு என்ன சொல்கிறாருன்னா, அப்பா போடுறது பெரிய விஷயம் இல்லை, என் வேலையை வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்களே செய்ய முயற்சி எடுங்க, ஆனால் அதில் வந்து சிக்கல் இருக்குது, அதனால் அப்படி அதை நம்ம பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது, நீங்கள் இங்கே த பொம்பளை ஆளுகளை போட்டால் இங்கே தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு அவர் ஓப்பனாகவே பேசுகிறார். அப்போது என்னதான் கட்டுப்பாடாக இருந்தாலும் கட்டுப்பாட்டை மீறிடுவீங்க அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். இல்லை அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா ஒரு வயசானவங்கள போடுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவரை வந்து வற்புறுத்துறாங்க. அப்போ அவர் சரி யோசனை பண்ணலாம் பொறுங்க அப்படின்னு சொல்லி தாட்டி விட்டுறாரு. அப்போ அவங்க அவங்க வேலைகளை போய் பார்க்குறாங்க. அப்போ அந்த வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற போது பார்த்திங்கன்னா அந்த நைட்டு இரவு, அந்த இவங்க கேட்ட அந்த நைட்டு இரவு எல்லாம் சாப்பிடணும் இல்லையா? சாப்பிட்றதுக்கு முன்னாடியே குரு வந்து அந்த சமையல் அறைக்குள்ளே போய் அந்த இவங்க சாப்பிட வேண்டிய சாப்பாட்டில் எப்பவும் சாப்பிட்றத விட உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து சேர்த்திடுறாரு. அவங்களுக்கு தெரியாமல் எடுத்து அதில் சேர்த்தி விட்டுட்டு வந்துடுறாரு. அப்போ அந்த இரவு வந்து அவங்க எல்லாம் சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட போது அப்போ என்ன நினைக்க, என்ன என்றைக்கும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கி வந்து உப்பு அதிகமாக இருக்குது, காரம் அதிகமாக இருக்குது, புளிப்பு அதிகமாக இருக்குது, சரி எப்படியோ இன்றைக்கி இதாகிடுச்சு, சரி சாப்பிட்றலான்னு சாப்பிட்டுறாங்க. அப்போ இவங்க சாப்பிட்டு எல்லாம் போய் படுத்தோன்னே என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் குரு அவங்கெல்லாம் படுத்ததுக்கு பின்னாடி இவர் போய் அந்த ரூமை சாத்தி தாள் போட்டு வந்துடுறாரு. அப்போ தாள் போட்டுட்டு வந்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காலையில் எந்திரிச்சு திறக்கலாம்னு பார்த்தா காலையில் எந்திரிக்கல, இடையில எந்திரிக்கிறாங்க. அதாவது என்னென்னு கேட்டால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த உப்பு புளிப்பு இதெல்லாம் நிறைய போட்டுட்டாங்களா, அப்போ அந்நேரத்துக்கு என்ன ஆயிடுச்சுன்னா நைட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கிற போது நடு இரவில் என்ன ஆயிடுச்சுன்னா தாகம் வந்துடுது.
த எப்படியாவது தண்ணி குடிச்சாகணும். ஆனால் த வெளியே போய் தண்ணி குடிச்சிட்டு வரலான்னு கதவை திறந்தால் கதவு தாழ் போட்டிருக்குது, வெளியே திறக்க முடியல. அப்போ வர முடியல, எதுக்கும் வழி இல்லை. அப்போ அந்த நேரத்தில் தண்ணி தண்ணி குடிச்சா வேணுங்கிற நிலை, அப்படி ஒரு நிலை வரும்போது அங்கே அந்த பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுருக்குறாங்க இல்லையா, நிலை அந்த தண்ணி, அந்த கழுவு தண்ணி, அதை போய் எல்லாம் ஆள் ஆளுக்கு எல்லாம் வந்து அதை பாத்திரம் கழுவி தேக்கி வச்சுருந்த அந்த த அந்த தண்ணியை வந்து பாத்திரம் கழுவுறதுக்காக வச்சு கழுவிட்டு அந்த பாத்திரத்துல அதை மோந்து எல்லாம் குடித்து அந்த தாகத்தை அப்போதைக்கு அவர் தீர்த்துடுறாங்க. க அந்த நேரத்துக்கு அந்த தாகத்தினுடைய வலிமை வந்து அதுக்கு அழுக்கு தண்ணீர் கூட தெரியாத அளவுக்கு அதை பயன்படுத்திடுறாங்க. காலையில் எந்திரிச்சு கதவை திறந்த கதவு திறந்துக்கு தானா. அப்போ இவங்களுக்கு ஒரு இது, அப்போ குருக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சாமி நைட்டு இந்த மாதிரி ஆகிப்போச்சு, இந்த மாதிரி நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. அப்போ அந்த நடந்த விஷயங்களுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இப்படித்தான், நீங்கள் கிளவியாக இருந்தாலும் வயசானவங்களாக இருந்தால் முதியவங்களாக இருந்தால் கூட வேலைக்கு சேர்த்திக்கலாம்னீங்களே, உங்களுக்கு சூழலும் உங்களுடைய சூ இதுவும் மாறும்போது நீங்கள் உங்கள் நிலையை இழந்து அது முதியவங்களா வயசானவங்களா வயசு இல்லாதவங்களான்னு அத்துமீறி எறிவீங்க. அதை உங்களுக்கு உணர்த்தணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த வேலையை செஞ்சேன். அந்த தாள் போட்டது நான் தான், உப்பை சேர்த்துனது நான் தான், உப்பு உப்பு புளிப்பு எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்ற உணவில் அதிகமாக சேர்த்துனேன். இதனுடைய நெ நிலமை வந்து அந்த சூழல் வந்து நம்மளை வந்து எந்த நிலைக்கு நம்மளை கொண்டுட்டு போயிடும், நம்ம ஏமாந்துருவோம் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தணுங்கிறதுக்காக வேண்டித்தான் நம்மளால் முடிஞ்ச வேலையை நம்ம செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி வேறவங்க வந்து செய்யிட்டு முதியவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல இருக்கணும்னு சொன்னால் எல்லோரும் எல்லா மாதிரி இருக்க மாட்டாங்க, நிலை அங்கே மாறிடும். அப்போ அந்த நிலை மாறும்போது இந்த ஆசனத்தினுடைய நிலை தலைகீழாக போயிடும், இது ஆசிரமமாக இருக்காது மறுக்க. அதனால தான் உங்களுக்கு அதை உணர்த்தணுங்கிறதுக்காகத்தான் நான் உங்களுக்கு இந்த இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னார், சொல்லுவார். சொன்ன அந்த கதையில் வரும். அது மாதிரி நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நமக்குள்ளே வச்சுக்கணும்னா ஆன்மீகம் ஆன்மீகம்ங்கிற இந்த அங்குசத்தை பயன்படுத்தினா மட்டும்தான் நம்ம வந்து நல்ல பாதையை நல்ல ஒரு இதில் நம்ம போக முடியும் அப்படிங்கிறத உங்கள் எல்லாருக்கும் கே சொல்லிக்க வேண்டியதாக இருக்குது. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.